டெஸ்ஸி தாமஸ் கேரளா ஆலப்புழால 1963ல ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்தவங்க. அவங்க அப்பா ஒரு மேக்ஸ் டீச்சர், அவங்க அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். பொண்ணுங்க படிக்கிறது கூட அப்போ பெரிய விஷயமா இருந்த காலம். ஆனா டெஸ்ஸிக்கு சின்ன வயசுல இருந்தே விஞ்ஞானத்து மேல ஒரு காதல். ராக்கெட், ஏரோப்ளேன், நிலா இதெல்லாம் பார்த்து கனவு கண்டாங்க. ஒரு நாள் நான் வானத்தை தொடுவேன் அப்படின்னு மனசுல உறுதி வச்சுக்கிட்டாங்க டெஸ்ஸி. டெஸ்ஸி பொறியியல் படிச்சு முடிச்சுட்டு இந்தியாவோட மிகப்பெரிய விஞ்ஞான அமைப்பான டிஃபென்ஸ் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்டல் ஆர்கனைசேஷன்ல வேலைக்கு சேர்ந்தாங்க. அங்க அவங்களுக்கு இந்தியாவோட மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டை கையாளுற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதுதான் அக்னி-5 மிசைல். இது இந்தியாவோட மிக முக்கியமான ராணுவ ராக்கெட். இதை உருவாக்க டெஸ்ஸி தலைமை விஞ்ஞானியா இருந்தாங்க. ஆனா இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவங்களுடைய பயணம் அவ்வளோ சுலபமா இருந்துச்சா? இல்லவே இல்லை. ஒரு நாள் டிஆர்டிஓல ஒரு முக்கியமான மீட்டிங். பெரிய பெரிய விஞ்ஞானிங்க, ஆண்கள் எல்லாரும் அங்க இருக்காங்க. டெஸ்ஸி அங்க ஒரு இளம் பெண் விஞ்ஞானியா நின்னுட்டு இருந்தாங்க. ஒரு சீனியர் விஞ்ஞானி பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி பெரிய ப்ராஜெக்டை கையாளுற திறமை இருக்குமான்னு சொல்லி அவங்க கிட்ட கேள்வி கேட்டாரு. இதை கேட்டு அந்த அறையில இருந்தவங்க சிரிச்சாங்க. ஆனா டெஸ்ஸி மனசு உடைஞ்சு போகல. அவங்க மனசுல ஒரு உறுதி பிறந்துச்சு. நான் இவங்களுக்கு என் திறமைய காட்டணும்னு முடிவு பண்ணாங்க டெஸ்ஸி. அதுக்கப்புறம் டெஸ்ஸி இரவும் பகலுமா உழைச்சாங்க. ராக்கெட் டிசைன், கணக்குகள், டெஸ்டிங் அது எல்லாத்தையுமே அவங்க ஆழமா படிச்சு புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க முன்னாடி இருந்த சவால்கள், பொண்ணுங்க மேல இருந்த பாகுபாடு, work and family life balance, சமூகத்தோட எதிர்ப்பு, இது எதுவுமே அவங்கள நிறுத்தல. அதுக்கு பதிலா இது எல்லாமே அவங்க உழைப்புக்கு ஒரு எரிபொருளா மாறுச்சு. சில வருஷம் கழிச்சு அக்னி-5 மிசைல் முதல் முறையா வெற்றிகரமா டெஸ்ட் பண்ணப்பட்டுச்சு. அக்னி-5 வெற்றிகரமா வானத்துல பறந்து டார்கெட்டை செமையா தாக்குச்சு. அன்னைக்கு அந்த அறையில சிரிச்சவங்க எல்லாருமே இப்ப டெஸ்ஸிய பார்த்து கை தட்டினாங்க. யாரு பொண்ணுங்களால முடியாதுன்னு சொன்னதுன்னு சொல்லி தன்னுடைய வெற்றியால எல்லாருக்குமே பதில் கொடுத்தாங்க டெஸ்ஸி. இப்போ அவங்க இந்தியாவோட முதல் பெண் மிசைல் விஞ்ஞானி, உலகம் கொண்டாடுற ஒரு லெஜண்ட். டெஸ்ஸியோட இந்த ஸ்டோரி நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். உங்ககிட்டயும் யாராவது இதை நீ செய்ய முடியாதுன்னு சொன்னா அது ஒரு சேலஞ்சா எடுத்துக்கோங்க. உங்களுடைய உழைப்பால அவங்களுக்கு பதில் சொல்லுங்க.